உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் விதியாய் கெதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என் குருநாதருடைய குருவருளாலும் முருகப்பெருமானுடைய திருவருளாலும் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல சந்தோஷம். அடியேன் சிவபிரதீபா. நம்ம ஏற்கனவே கந்தர் அனுபூதி சிந்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம பார்த்துட்டு இருந்தது பாடல் பதிமூணு இல்லையா? பாடலை பார்த்துட்டு அதுக்கு ஓரியன்டாக இருக்கக்கூடிய கதையை நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். பாடலுக்கு போகலாம். செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல்லற என்றாலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலேனே அப்படின்னு பார்த்தோம். இந்த ஜீவாத்மாக்கு அந்த ஞானத்தை கொடுக்க வல்லவனாக அவனே இருக்கிறான். அவனை இருக்க பிடிச்சிக்க அது போதுமானது. அவனை மாத்திரம் இருக்க பிடிச்சிக்க அது போதும். எல்லாம் உனக்கு வேணுமோ, என்னெல்லாம் உனக்கு கிடைக்கணுமோ அத்தனையும் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறது தான் சொல்லக்கூடிய ஒரு அழகான பாட்டு தான். இதுக்கான விளக்கத்தை நம்ம இங்கே பார்க்க ஆரம்பிக்கலாமா? உன் கதையின் வழியாக. ஒரு ராஜா இருக்கிறார். அந்த ராஜாவுக்கு வேட்டையாடணும் அப்படின்னா ரொம்ப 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 பிரியமா, ரொம்ப நல்ல ராஜாவும் கூட அவர். சரியா? வேட்டையாட போறார் அப்படிங்கிறதுக்காக ரொம்ப கொடுமைக்காரன்னு நினச்சிக்க வேண்டாம். அவர் ரொம்ப நல்ல நல்ல விதமாக ஆட்சி நடத்தக்கூடிய, மக்களை புரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு நல்ல நல்ல அரசாட்சி செய்யக்கூடிய அரசனாக அவர் இருக்கிறார். ஆனால் ஒரு வேட்டையின் மீது அவருக்கு ரொம்ப அலாதி பிரியம். அது போல் வேட்டையாடுறதுக்காக ஒரு முறை அவர் போகிறாங்க. போகும்போது அந்த வேட்டையாடுறதன் மேலே இருக்கக்கூடிய கவனத்தின் அந்த ஆசையில் ரொம்ப தூரம் உள்ளே போயிடுறாங்க. அந்த காட்டுக்குள்ளே அந்த வேட்டையாடிக்கிட்டே போகிற அந்த ஆர்வத்தின் பேரில் ரொம்ப தூரம் உள்ளே போயிடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு மேலே ஆகும்போது திருப்பி மிட் நைட்டில் வெளியில் வர்றதுக்கான சூழ்நிலை அவங்களுக்கு இல்லை. கிட்டத்தட்ட நடு காட்டுக்கே அவங்க போயாச்சு. இப்போ அவங்க அடுத்து என்ன பண்ணுறாங்க, அவர் சேஃபாக இருக்கணும் இல்லையா? ஏன்னா நாட்டை ஆளக்கூடிய ராஜா அவர். அப்போ அவர் சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில கூடாரங்கள் அமைக்கப்படுது. அந்த பணியாள்கள் எல்லாரும் இருக்கக்கூடிய, எல்லாரும் தங்குறதுக்கான எல்லாருக்குமாக அந்த சேவர்களாக இருக்கட்டும், மற்றவர்களாக இருக்கட்டும், மற்ற பணியாளராக இருக்கட்டும், எல்லாரும் தங்குறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் அங்கே செய்யப்பட்டிருக்கு, மந்திரி உட்பட. சரிங்களா? இப்போ எல்லாருக்குமான கூடாரங்கள் தனித்தனியாக ஏற்பாடு செஞ்சு கூடாரத்தில் அவங்கவுங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ, என்னெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்களோ சாப்பிட்றதுக்காக, இதெல்லாம் என்னெல்லாம் அவங்களுக்கு கொடுக்கணுமோ இது எல்லா பொருளும் அங்கே எடுத்துட்டும் தான் போயிருக்கிறாங்க. அந்த உணவு அருந்துனாங்க, தண்ணிலாம் எடுத்துக்கிட்டாங்க, திருப்பி அவங்கவுங்க போய் படுக்கவும் போயாச்சு. திடீர்னு இந்த மரங்களோட மரங்கள் உரசும் இல்லையா, அது போல் உரசப்பட்டு அங்கே என்ன ஆகுது, நெருப்பு பொறி வருது. நெருப்பு பொறி பட்டு இங்கே இருக்கக்கூடிய கூடாரங்கள் எல்லாரும் என்னாச்சு, எல்லாம் தீப்பிடிக்க ஆரம்பிச்சுது. தீப்பிடிச்சு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரத்தில் என்ன ஆயிடுச்சு, இருக்கக்கூடிய அத்தனை கூடாரங்களும் ரொம்ப பெரிய நெருப்பாக மாறினுச்சு. அங்கே அடுத்து அடுத்து அடுத்தது போக ஆரம்பிச்சது. இருக்கக்கூடியவர்கள்லாம் எழுந்து என்ன பண்ணாங்க, இருக்கக்கூடிய காவலாளியாக இருக்கட்டும், மற்ற பணியாளராக இருக்கட்டும், மந்திரியாக இருக்கட்டும், ஆளுக்கு ஒரு திசையை நோக்கி, ஏன்னா எங்கே பார்த்தாலும் இந்த நெருப்பு பற்றிக்க ஆரம்பிக்குது. அந்த நெருப்பு இல்லாத ஒரு இடத்துக்கு எங்கேயாவது போயிடணும் அப்படின்ற ஆர்வத்தில் எல்லாரும் அப்படி தானே இருக்க ஆரம்பிப்போம். ஏன்னா நெருப்பு மேலே பட்டுச்சுன்னா போச்சு அப்படின்ற இடத்துல தான் இருக்காங்க இல்லையா? அதுவும் காட்டுத்தீ எப்படி இருக்குன்னு யோசனை பண்ணுங்க. இப்படி இருக்கும்போது திசைக்கு ஒருத்தராக ஓட ஆரம்பிக்கிறாங்க. யார் எந்த திசையில் போனாங்கன்னு யாருக்குமே தெரியல அப்படிங்கிற மாதிரி திசைக்கு ஒருத்தராக ஓட ஆரம்பிக்கிறாங்க, ராஜாவையும் சேர்த்து தான்.
அப்படி இருக்கும்போது ரொம்ப தூரம் ஓடி வந்துடுறார். அவருக்கும் தெரியல எவ்வளோ தூரம் தான் வந்திருக்கோம் அப்படிங்கிறது தெரியவே இல்லை. எங்கே வந்திருக்கோம், எந்த இடத்துல நிற்கிறோம் எதுவுமே தெரியல. கொஞ்சம் தன்னை ஆஸ்வாசப்படுத்திக்கிறதுக்கு முயற்சி செய்கிறார். ஏன்னா ரொம்ப தூரம் ஓடி வந்த களைப்பு, அந்த ஆஸ்வாசப்படுத்திக்கிறதுக்கு முயற்சி செய்கிறார். அப்போ தான் கொஞ்சம் கவனித்து பார்க்குறார். ஒரு பத்தடி தூரத்தில் ஒரு புலி ஒன்று அவரையே பார்த்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது. பார்க்குற மனுஷனுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே அவர் ரொம்ப தூரம் ஓடி வந்திருக்கிறார், நல்ல களைப்பில் இருக்கார். அது ஆஸ்வாசப்படுத்திக்கிறதுக்கு கூட அவருக்கு நேரம் இல்லை. அதுக்குள்ளே பக்கத்தில் அங்கே ஒரு புலியை பார்த்தாருன்னா திரும்பி எழுந்து ஓடுறதுக்கான சூழ்நிலையும் அவருக்கு இல்லை. ஒரு க்ஷணம் நினைக்கிறார், எப்பா இதுக்கப்புறம் நம்ம உயிரோடு இருக்க போகிறதில்ல, அவ்வளோதான் நம்ம கதை அப்படின்னு ஒரு நிமிஷம் நினைக்கிறார். எங்கேருந்து தான் ஒரு அம்பு வந்துச்சுன்னு தெரியல. ஒரு அம்பு வந்தது, அந்த புலி அங்கே வேட்டை, அந்த வேலை, அந்த வில்லால், அந்த அந்த அம்பினால் அந்த புலி அங்கே வேட்டையாடப்பட்டுச்சு. அவருக்கு அப்படி ஒரு சந்தோஷம், அப்பா யாருப்பா என்னை காப்பாத்துனது அப்படின்னு திரும்பி பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் தூரத்தில் அந்த பக்கமாக இவருக்கு அப்படியே குவைட் ஆப்போசிட்டாக அந்த பக்கம் இருந்து ஒரு வேடன் அங்கேருந்து எழுந்து வரான். அந்த புள்ளியை கொன்ன கொன்னவன் அவன் தான். அந்த புள்ளியை அந்த புள்ளியை கொன்ன அந்த வேடன் அந்த பக்கமாக வருகிறான். வந்து அந்த புள்ளியையும் எடுத்துகிட்டு, இறந்து போன புலி இல்லையா, அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு அங்கேருந்து வருகிறான். அப்போ அவர் கேட்குறார், யாரப்பா நீ திடீர்னு இங்கே வந்திருக்கிற, அந்த புலியை வேட்டையாடி இருக்க, என் உயிரை காப்ப காப்பாற்றிருக்கே, யார் நீ அப்படிங்கும்போது அவர் அடுத்த பதில் சொல்கிறான், நான் வேடன் இல்லை, நீங்கள் வேடனோ அப்படின்னு நினச்சிட்டு அவர் கேட்குறார். நான் வேடன் இல்லை, நான் ஒரு திருடன் அப்படின்னு அவர் பதில் சொன்னார். அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார், இங்கே நிறைய பேர் தங்கியிருந்தீங்க, உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருள்களை நான் கொள்ளையடிக்கிறதுக்காக வந்தேன். ஆனால் நான் கொள்ளையடிக்க முயற்சி செய்யும் போது தான் இங்கே தீ பிடிச்சிது. தீ பிடிச்சி எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கமாக ஓடுனீங்க. சரி, நம்ம நானும் அப்படி ஆளுக்கு ஒரு பக்கமாக ஓடி வந்த மாதிரி நானும் அந்த தீக்காக அங்கேருந்து த வெளியில தான் வந்தேன். அந்த தீயின் காரணமாக நானும் வெளியில் வந்தேன். இவர் ராஜானோ இவருக்கு பின்னாடி ஓடி வரணுங்கிற எண்ணத்தில் அவனும் ஓடி வரல. அவனுக்கு என்னன்னா அவனும் அந்த தீயிலேருந்து வெளியில் வரணும், யாரோ ஒருத்தர் ஓடிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு பின்னாடி இவனும் ஓடி வந்ததாக ஓடி வந்துட்டான், இவனும் ஓடி வரான். அந்த சூழ்நிலையில ஒரு புலி அவரை பா அவரை தாக்க போகுது அப்படின்றதுல ஒரு மனிதாபிமானத்தின் காரணமாக இன்னொன்று அந்த காட்டுக்குள்ளே சுற்றி திரிஞ்சவங்களுக்கு அந்த ஹேபிட் இருக்கும் இல்லையா, அது பழக்கப்பட்டவங்க தானே, கொள்ளையர்களாக இருந்தாலும் அந்த வேட்டையாடக்கூட பழக்கம் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்படி அவன் வேட்டையாடினது வேட்டையாடுற பழக்கம் இருந்ததுனால அழகாக என்ன பண்ணார், அந்த புலியை அவர் நான் வேட்டையாடினேன் அப்படின்னு அங்கே பதில் சொல்கிறார். ஆனாலும் ராஜாவுக்கு ரொம்ப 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 சந்தோஷம். இந்த ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறதுக்குள்ளேயே ராஜா அந்த இடத்துல இல்லை, அவர் எங்கேயோ அந்தானே போயிட்டார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறாங்க மற்ற எல்லாரும். ஆளுக்கு ஒரு திசையில் ஓடினாங்க இல்லையா, திருப்பி எல்லாரும் அசம்பிள் ஆகி ஒரு வழியாக எங்கே தேடிட்டு வந்துட்டாங்க. இவர் ராஜா எங்கே இருந்தாரோ அந்த இடத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தராக தேடி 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 ஒவ்வொருத்தராக கரெக்டாக வந்து அசம்பிளும் ஆயிட்டாங்க ராஜா கிட்ட. ஏன்னா அவருடைய உயிர் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம் இல்லையா. ஒரு நல்லாட்சி பண்ணக்கூடிய ஒரு அரசன், அவரை பாதுகாக்கிறது ரொம்ப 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 பெரிய விஷயம்தான் கண்டிப்பாக. அப்படி இருக்கும்போது அவரை செக்யூர் பண்ணணும் அப்படின்ற பொறுப்பில் ஒவ்வொருத்தராக வந்துட்டாங்க.
எல்லாரும் அதே பிளேஸ்க்கு அசம்பிள் ஆயிடுச்சு. இப்போ யாரெல்லாம் இருக்கா? இவரை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இருக்காங்க. இந்த அரசவையில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இருக்கிறாங்க. இது அல்லாது இன்னொரு திருடனும் அங்கே இருக்கிறான். கிட்டத்தட்ட விடியிற பொழுது வந்துருச்சு. இது எல்லாம் முடிஞ்சு கிடிஞ்சு நிறைவு பண்ணும்போது இந்த இன்சிடென்ட்லாம் நடந்து முடிஞ்சு வெளியில் வரும்போது என்ன ஆகுதுன்னா கிட்டத்தட்ட விடியிற பொழுதாக இருக்குது. நாலரை ஐந்து மணி இருக்கக்கூடிய அந்த காலகட்டமும் வந்துடுது. இப்போ ராஜாவுக்கு அவர் அப்படியே விட்டுட்டு போகிறதுல பெரிய அபிமானம் இல்லை. அப்போ அவர் அங்கே யோசிக்கிறார், எப்பா நீ என்னுடைய உயிரையே காப்பாற்றிருக்க, என்னுடைய உயிரை காப்பாற்றிருக்கேன்னா இந்த அரச இந்த அரசவையை நீ முழுசாக காப்பாற்றிருக்கேன்னு தான் சொல்லணும். ஏன்னா எனக்கு உட்பட்ட எத்தனையோ கிராமங்கள் இங்கே இருக்குது, அத்தனை மக்களும் என்ன நம்பி தான் இருக்கிறாங்க. நீ அத்தனை பேரையும் காப்பாற்றிருக்கேன்னு தான் சொல்லணும். உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, அதை நான் தரத்துக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு அங்கே அவர் பதில் சொன்னார். இப்போ ஒரு நிமிஷம் அவன் யோசித்தான். அவனுக்கும் அங்கே ஒரு புரிதல் வந்துச்சு. இந்த ரா இவர் ராஜான்னு நமக்கு தெரியாது, ஆனால் கொள்ளையடிக்கிறதுக்காக நம்ம போனோம். ஆனால் கொள்ளையடிக்கல, அவரோட உயிரை நம்ம காப்பாற்றிருக்கோம். இந்த தீயில தான் மாட்டி இருந்தாலுமே இல்லை இந்த புலிக்கிட்ட தான் மாட்டி இருந்தாலுமே என்ன ஆயிருக்கும், இறந்து தான் போயிருப்போம். இப்படி இருக்கிற பட்சத்தில் என்ன நமக்கு பெருசாக தேவை இருந்துற போது இந்த காட்டுக்குள்ளே அப்படின்ற எண்ணம் அவனுக்குள்ளேயும் வருது. அப்போ அவன் யோசிக்கிறான். யோசிச்சு யோசிச்சவனுக்கு ஒரு ஞானம் வந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி யோசிச்சு பார்க்குறான். யோசிச்சு பார்த்துட்டு கேட்குறான், ஐயா நீங்கள் எதுவுமே எனக்கு நீங்கள் தர வேண்டாம், எனக்காக ஒரே ஒரு உதவி மாத்திரம் செய்யுங்க. எனக்காக என்னோட வீட்டுக்கு என்னோட வீட்டுக்கு ஒரு வேளை வந்து என்னோட உட்காந்து நீங்கள் உணவு சாப்பிடணும் அப்படின்னு கேட்குறான். இப்போ உனக்கு ஆசையே அவ்வளோதானா, வேறு எதுவும் உனக்கு வேணும்னு கேட்கவே உனக்கு எதுவும் தோணவே இல்லையா அப்படின்னு அவர் திருப்பவும் கேட்குறார். வேறு எதுவுமே எனக்கு வேணாம், ஒரே ஒரு நாள் ஒரு வேளை உணவு நீங்கள் என் வீட்டில் வந்து சாப்பிடணும், அவ்வளோதான் எனக்கு ஆசை, வேறு எதுவுமே எனக்கு தேவையில்லை அப்படின்னு அவன் பதில் சொல்கிறான். அவர் சரின்னு தலையாட்டுறார். கண்டிப்பாக நான் உனக்கு ஒரு நாள் சொல்கிறேன், நாளைக்கு நான் உன் வீட்டுக்கு நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அந்த கொள்ளையனும் அந்த திருடனும் அந்த இடத்த விட்டு நகர ஆரம்பிக்கிறான். ஆனால் அவங்க சொல்லும் போதே ஒரு வார்த்தையை அழுத்த நிறுத்தமாக சொல்கிறான், இதுக்கப்புறமும் கண்டிப்பாக நான் அந்த திருட்டு தொழிலை செய்ய மாட்டேன், ஏன்னா என்னோட உயிரோட அருமை என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, இதன் பிறகாக இந்த தொழிலை நான் செய்ய மாட்டேன் அப்படின்ற உத்தரவாதத்தையும் அங்கே அவருக்கு அவன் கொடுக்குறான். இதோட இவங்களும் கிளம்பி போயாச்சு, அவனும் கிளம்பி போயிட்டானா. இப்போது இவங்க இருக்கக்கூடிய மந்திரிகள் எல்லாரும் சேர்ந்து உட்காந்து எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க, அந்த வீட்டுக்கு போகணும். அப்போ இவர் வந்ததுக்கப்புறம் என்ன சொல்கிறார் அரசர், என்ன சொல்லிட்டார் அங்கே அவங்க எல்லாருக்கும், அரசவையில் இருக்கக்கூடிய மற்ற மந்திரிகள்கிட்ட என்ன சொல்கிறார், ஒரு நாள் நான் போய் உர உணவு அங்கே சாப்பிடணும் அப்படின்னா அதுக்கு தகுந்தபடியாக அந்த இடத்தெல்லாம் மாற்றிருங்கன்னு அவர் சொல்லிட்டார். முடிஞ்சுதா? நான் போய் ஒரு வேளை சாப்பாடு அந்த வீட்டில் நான் சாப்பிடணும், அப்படி ஒரு வேளை சாப்பாடு நான் சாப்பிட்றதுக்கு தகுந்தபடியாக அந்த இடத்த மாற்றிருங்க அப்படின்னு பதில் சொல்லிட்டார். வேலை முடிஞ்சுதா? அந்த நாளும் குறிக்கப்படுது. எத்தனை நாள் கழிச்சு? கிட்டத்தட்ட பதினெட்டு நாள் கழிச்சு அந்த நாள் குறிக்கப்படுது. அந்த மனுஷனுக்கும் யார் அந்த கொள்ளையனுக்கும் சொல்லப்பட்டாச்சு, இந்த தேதியில் இந்த நேரத்தில் மன்னர் உன்னை பார்க்க வருவார் அப்படின்ற இன்ஃபர்மேஷனும் அவனுக்கு கொண்டு போய் கொடுத்தாச்சு. சரியா? இந்த பதினெட்டு நாள் இடையில டைம் இருந்தது பார்த்தீங்களா? இந்த பதினெட்டு நாளில் இந்த அரசவையிலேருந்து அந்த கொள்ளை அடிக்கக்கூடிய அந்த திருடன், நம்ம இப்போ திருடன்னு இப்போ சொல்ல வேண்டாம், ஏன்னா அவர் திருடனாக இப்போ இல்லை இல்லையா? அந்த மனுஷனுக்கு ஒரு அவரை காப்பாற்றின ஒரு நல்ல மனிதன், அந்த மனுஷனோட அந்த வீடு வரைக்கும் இருக்கக்கூடிய பாதைகள் எல்லாமே சீரமைக்கப்படுது. ஏன்? அவர் தேரில் போகணுமே. அப்போ அவர் தேரில் போகும்போது அதுக்கு தகுந்தபடியாக அந்த பாதைகள் இருக்கணும் இல்லையா? அப்போ அதுக்கு தகுந்தாற் போல் அந்த பாதைகள் எல்லாம் மாற்றப்படுது. இவர் அங்கே போய் உக்காந்து சாப்பிடணும் அப்படின்னா அங்கே இருக்கிற இடம் எப்படி இருக்கணும்? அதுக்கு தகுந்த வசதிகளோடு இருக்கணும் இல்லையா? அங்கே அவருடைய குடிசை மட்டும்தான் இருந்தது. அந்த குடிசை தகர்க்கப்பட்டு ஒரு அழகான வீடாக மாற்றப்பட்டது. அரசவை போல இல்லைனாலுமே, அதாவது அரசன் வரக்கூடிய அரண்மனை போல இல்லைனா கூட அதுக்கு கிட்டத்தட்ட பாதி அளவுக்கு என்ன பண்ணுறாங்க, ஒரு அழகான பில்டிங் அங்கே எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. அழகாக கட்டப்படுது. அதுக்குள்ளே என்னென்ன தேவைகளோ அத்தனை தேவைகளும் செய்யப்படுறாங்க. யோசனை பண்ணுங்க, அங்கே இருக்கக்கூடிய ஆபரணங்களாக இருக்கட்டும், மணிகளாக இருக்கட்டும், மற்ற இருக்கக்கூடிய பொருளாக இருக்கட்டும், அவனுக்கான உடைகளாக இருக்கட்டும், அங்கே வந்து அவர் உட்காரணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த போல் இருக்கக்கூடிய உணவுகளாக இருக்கட்டும், இது எல்லாமே செய்யப்பட்டது. அரசரும் அங்கே வந்தார். இன்னைக்கு அந்த பதினெட்டாவது நாள் முடிஞ்சு அவர் அழகாக அவரும் வரார். அந்த ஒரு வேளை உணவு அவனோட உட்காந்து அவர் தன்னோட அரசவையில் இருந்தால் அவர் எப்படி சாப்பிடுவாரோ அதே உணவு அங்கே பரிமாறப்பட்டது. அந்த மனிதனும் அங்கே அந்த அரசனும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டதாக இந்த கதை வந்து இங்கே நிறைவாகுது. யோசனை பண்ணுங்க, அவன் வேற எதுவுமே கேட்கல. ஆயிரம் பொற்காசு கேட்டிருக்கலாம், எனக்கு ஒரு வீடு கட்டி கொடுங்கன்னு கேட்டிருக்கலாம், இல்லை எனக்கு ஒரு இடத்த கொடுங்கன்னு கேட்டிருக்கலாம், எனக்கு இத்த எனக்கு ஒரு கிராமத்தை எழுதி கொடுனாலும் அவர் கொடுத்துருப்பாரே. ஏன்னா அவருடைய உயிரையே காப்பாற்றி கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கும்போது ஒரு கிராமத்தை எனக்கு எழுதி கொடுத்துருப்பா அப்படின்னா அவர் எழுதி கொடுத்துருப்பார். ஆனால் அவர் எதுவுமே கேட்கல இல்லையா? அவர் கேட்டது என்ன? நீங்கள் என் வீட்டுக்கு வாங்க, ஒரு வேளை சாப்பாடு என் கூட சாப்பிடுங்க. அந்த ஒரு விஷயத்தை தான் அவர் கேட்டார். இந்த பதினெட்டு நாட்களில் அவன் என்னெல்லாம் ஆசைப்பட்டானோ ஆசைப்பட்ட முழு விஷயங்களும் அங்கே அவனுக்கு நடந்து முடிஞ்சிருச்சு. இதை தாங்க இந்த பாட்டில் நமக்கு சொல்லிட்டு போகிறாங்க. நம்மளுடைய தேவைகள் இந்த உலகத்தில் நம்ம இருக்கும் போது, இந்த உளவியல் வாழ்க்கையில் நம்ம இருக்கும் போது நமக்கு நிறைய நிறைய தேவைகள் இருக்க தான் செய்யுது. ஆனால் இந்த தேவைகளை மாத்திரமே நம்ம லிஸ்ட்டு போட்டுக்கிட்டே இருந்தோம்னு வைங்களேன், ஒரு தேவை முடிஞ்சால் இன்னொரு தேவை தன்னை போல் வந்து நிற்கும், அது முடிஞ்சால் அடுத்தது, அது முடிஞ்சால் அடுத்தது. இந்த தேவைகள் நமக்கு பூர்த்தி ஆகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக அது பூர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு விஷயம் கேட்டால் எல்லாமே பூர்த்தியாகும். நீ என்கிட்ட வந்துரு, நீ என்கிட்ட வந்துரு, ஏன்னா எனக்கு உன்கிட்ட வந்து சேர்றதுக்கான வழி எனக்கு தெரியாது, அதனால முருகா நீ என்கிட்ட வந்துரு, நீ என்கிட்ட வந்தாலே போதுமானது. எப்படி இந்த மனுஷன் இங்கே கேட்டாரோ, எப்பா நீ எங்கள் வீட்டுக்கு வந்துருப்பா, ஒரு வேளை சாப்பாடு என்கிட்ட சாப்பிடு போதும் எப்படி அவர் கேட்டாரோ அதே போல் நீங்கள் முருகனை கூப்பிடுங்க, இப்போ நீ என்கிட்ட வந்துரு, ஏன்னா எனக்கு நான் அவ்வளோ பெரிய ஆள் கிடையாது உன்னை வந்து சந்திக்கிற அளவுக்கு. யோசனை பண்ணுங்க, இவர் ஒரு திருடனாக இருக்கும் போது அந்த அரசனை போய் பார்த்துருக்க முடியுமா? அரசவையில் அவர் இருக்கிற இடத்துல போய் அவரை சந்திக்க முடியுமான்னு கேட்டால் அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆனால் யோசனை பண்ணுங்க, இப்போ அழகாக அவர் வந்து அவர்கள் சாப்பிட்றார். இவர் இங்கேருந்து அங்கே போய் அந்த அரசனை பார்த்துருந்தா அரசன் அரசனாகவே இருந்திருப்பான், இவர் ஒரு குடிமகனாக தான் இருந்திருப்பார். அப்படி நல்லவராக இருந்தால் கூட ஒரு குடிமகனாக இருந்து தான் பார்த்துருப்பார். டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா? ஒரு அரசனுக்கும் ஒரு குடிமகனுக்கும் வித்தியா வித்தியாசம் இருக்குது. ஆனால் இப்போ யோசிச்சு பாருங்கள், ரெண்டு பேரும் சமமாக உட்காந்து ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க அப்படின்னா இந்த அரசனுக்கு ஈக்குவலாக அவனும் வந்து அங்கே வந்து உட்காந்துருக்கிறான் இல்லையா? அப்போ யோசனை பண்ணுங்க, யார் வந்ததுனால நடந்துச்சுன்னு. இவன் அங்கே போனதுனால நடக்கலை, அவர் இங்கே வந்ததுனால இது நடந்திருக்கு. இதுதாங்க நமக்கும் தெரியணும். நீ வான்னு முருகனை கூப்பிட்டுட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. என் என்னோட ஞானத்தின் வழியாகவோ அறிவின் வழியாகவோ தியானத்தின் வழியாகவோ நான் சுவாமியை போய் ரீச் பண்ணிடுவேன் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. எளிமையான வழி நமக்கு என்ன சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க, அவனை கூப்பிட்டுரு, அவன் வந்துட்டானா இது எல்லாம் தன்னை போல நடக்க போகுது. உனக்கு தேவை முக்தி, அது எப்படி கிடைச்சா உனக்கு என்ன பிரச்சனை, அவனே வரப்போகிறான். எது உனக்கு எளிமையாக இருக்குமோ அந்த வழியில் உன்னை செயல்படுத்துறது அவனோட வேலை தான். அப்படி செயல்படுத்தி உன்னை கூட்டிகிட்டு போகிறதும் அவனுடைய வேலை தானே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான பாட்டு. இந்த ராஜாவையும் இந்த மனுஷனையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ராஜா தான் நம்ம முருகன், இந்த மனுஷனாக தான் நம்மளும் இருக்கோம். நமக்கும் எத்தனையோ ஆசைகள் இருக்குது. ஆசைகள் இருக்கிறதுனால தான் எத்தனையோ தவறுகளை செஞ்சிட்டு இருக்கோம். எப்படி அவன் கொள்ளையடிக்கும் போது தனக்கான தேவைக்காக அவன் கொள்ளையடிக்க ஆரம்பித்தான். ஒரு சூழ்நிலை அவனுக்கு அங்கே புரிஞ்சுது, இப்படி கொள்ளையடிச்சு நம்ம வாழ்ந்து எது என்ன வாழ்ந்து சாதிக்க போகிறோம், என்ன பண்ணிட போகிறோம், இந்த உயிரே போனதுக்கப்புறம் நான் ஏன் கொள்ளையடிக்க போகிறேன், எதுக்கு இவ்வளோத்தை நான் சேர்த்து வச்சுட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிற உணர்வு அவனுக்கு அங்கே வரும்போது எதுவுமே வேணாப்பா, ஒரு நாள் நீ வா போதும் எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணம் அவனுக்கு வந்துருச்சு. ஆனால் அது வந்தது வந்ததுக்கப்புறம் அவனுக்கு என்னெல்லாம் வேணுமோ, அவன் கொள்ளையடிச்சா கூட அவனை நிம்மதியாக உட்காந்து சாப்பிட முடியாது இல்லையா? அவன் கொள்ளையடிச்சிருக்க போகும்போது கூட அவன் நிம்மதியாக உட்காந்து ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்ருப்பானா? நிம்மதியாக உட்காந்து யார் எங்கேருந்து வருவா, எப்போ நம்மளை பிடிச்சிட்டு போவாங்கன்னு தெரியாது இல்லையா? அப்படி இருக்கும்போது எனக்கு யோசனை பண்ணுங்க, ஒரு ராஜாவுக்கு சமமாக உட்காந்து அவனுக்கு சாப்பிடக்கூடிய அந்த தகுதி கிடைச்சிருக்கு அப்படின்னா அவன் கேட்டது ஒரே ஒரு விஷயந்தான். சின்னதாக நமக்கு அறிவு வரணும், சின்னதாக ஒரு ஞானம், ஒரு பொறி தட்டணும்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி சின்னதாக ஒரு பொறி தட்டணும். எனக்கு மற்ற கமிட்மெண்ட்டை விட, மற்ற தேவைகளை விட எனக்கு மிகப்பெரிய விஷயம்னு ஒன்று இருக்குது, அதை நான் பிடிச்சிக்கிட்டேன் அப்படின்னா மற்ற எல்லா விஷயங்களும் எனக்கு தன்னை போல் நடக்கும்னு அவனுக்கு அந்த அறிவு வந்தது. அதனால ராஜாவை நீ வீட்டுக்கு வாப்பான்னு சொல்லிட்டான். நமக்கும் அந்த அறிவு வரணும். நம்முடைய முருகனை எப்பா நீ என் கூடவே இருப்பா, ஏன்னா உன்னை வந்து சேர அளவுக்கு எனக்கு அறிவோ ஞானமோ கிடையாது, அதனால என்ன பண்ணு, நீயே வந்துடு, எப்போது என் கூட இருக்குன்னு நீ எனக்கு வேணும்னு அவனை கேட்க ஆரம்பிங்க. உங்களோட தேவைகள் அத்தனையும் செய்ய வேண்டியது அவனோட வேலை தான். அதை நிறைவாக முருகன் கண்டிப்பாக செய்வான். இது எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது கண்டிப்பாக எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது. கேட்கும் போது பெரிய லிஸ்ட்டு தயவு செஞ்சு சுவாமிகிட்ட போடாதீங்க. கேட்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். அந்த ஒரு விஷயத்தை கேளுங்க, மற்ற விஷயங்கள்லாம் தன்னை போல நல்லதாகவே நடக்கும். அங்கே முருகன் முடிவு பண்ணால் நமக்கு தவறாக எந்த விஷயமும் கண்டிப்பாக நடக்கவே நடக்காதுங்கிறத ரொம்ப ஆணித்தனமாக இந்த இடத்துல நான் சொல்கிறதுக்கு விருப்பப்படுறேன். எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து பயணிப்போம்.